உண்மையில் சொல்ல வேண்டுமானால் ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சராக இருந்திருந்தால் நேற்று velmurugan பேசியதற்கு, பிரதமரை அவதூறு செய்ததற்கு, நிதி அமைச்சரை ஜாதி ரீதியாக கிண்டல் செய்ததற்கு நேற்று இரவே velmuruganஐ கைது செய்திருக்க வேண்டும்.
ம்.
மீண்டும் சொல்கிறேன், இந்தியா தன்னுடைய நிர்வாக வசதிக்காக மாநிலங்களை பிரித்திருக்கிறது என்பதை உதயநிதி போன்றவர்கள் உணர வேண்டும்.
ம்.
தங்களுடைய மலிவான அரசியலுக்காக 100 பேரை இல்லை 1000 பேரை கூட பலி கொடுப்போம் என்று அவர்கள் செய்ததை மீண்டும் செய்வதாக சொல்கிறார்கள். அவர்களுடைய பள்ளிகளில், அவர்கள் நடத்தும் பள்ளிகளில் மூன்று மொழிகளை வைத்துக்கொண்டு அவர்கள் குறிப்பாக அவர்கள் நடத்தும் பள்ளியில, சன்ஷைன் பள்ளியில நாங்கள் இனிமேல் 3 மொழிகளை கற்றுக் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லட்டும். வசதி படைத்தவர்கள் cbse பள்ளியிலே படிக்க வேண்டும். அவர்கள் எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் கற்கலாம். ஆனால் ஏழை மாணவர்கள் கற்கக்கூடாது. அப்படி மத்திய அரசு ஏதாவது அது போன்று எல்லா மாணவர்களும் மேம்பட வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் எத்தனை உயிர்களை வேண்டுமானாலும் பலி கொடுப்போம் என்று வாய்ஸ் விடால் விடுவீர்கள்.
சார், நேற்று நடந்த தேசிய மும்மொழி கொள்கை எதிர்ப்புல உதயநிதி ஸ்டாலின் வந்து 100 பேர் இல்ல 1000 பேர் இணைஞ்சு கூட உயிரை கொடுத்தும் தமிழை காப்பாற்றுவோம், எந்த வகையிலையும் மும்மொழி கொள்கை திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு சார்.
ஆமா. ஆமா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்ன பழக்கம் என்றால், தங்களுடைய மலிவான அரசியலுக்காக 100 பேரை இல்லை 1000 பேரை கூட பலி கொடுப்போம் என்று அவர்கள் செய்ததை மீண்டும் செய்வதாக சொல்கிறார்கள்.
ம். ம்.
அவர்களுடைய பள்ளிகளில், அவர்கள் நடத்தும் பள்ளிகளில் மூன்று மொழிகளை வைத்துக்கொண்டு, ஆனால் ஏழை கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்களுக்கு அவர்களுடைய கல்வித்திறன் வளர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக, ஏழைகள் ஏழைகளாகவே இருக்க வேண்டும், அடுத்த தலைமுறை வளர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக எத்தனை பேர் வேண்டுமானாலும் பலி கொடுப்பார்கள். ஏனென்றால் இவர்கள் அரசியல் செய்ய வேண்டும், அதன் மூலம் அதிகாரத்தை பெற வேண்டும், அவ்வளவுதான்.
ம்.
அதற்காக முடிந்தால் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணிவிருந்தால் இனி இங்கு அவர்கள் அரசாங்கத்தினுடைய அந்த தடையில்லா சான்று பெற்றிருக்கக்கூடிய எந்த பள்ளியும் இனிமேல் 3 மொழிகளை கற்றுக் கொடுக்க கூடாது என்று சொல்லட்டும், பார்க்கலாம்.
ம்.
அதற்கு தைரியம் இருக்கிறதா என்று பார்ப்போம்.
சார், இப்போ சொல்லுங்க
குறிப்பாக அவர்கள் நடத்தும் பள்ளியில, சன்ஷைன் பள்ளியில நாங்கள் இனிமேல் 3 மொழிகளை கற்றுக் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லட்டும்.
சார், அது சன்ஷைன் பள்ளி வந்து cbse பாடத்திட்டத்தின் கீழ் செயல்படுறதுனால அது மும்மொழி ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்றாங்களே அவங்க தரப்புல.
cbse, நான் சொல்றதை கேளுங்க. சிபிஎஸ்சிக்கு என்ஓசி கொடுக்கறது யாரு?
மாநில அரசாங்கம்.
மாநில அரசு அனுமதி கொடுக்கவில்லை என்றால் எப்படி cbse பள்ளி துவங்க முடியும்?
ம்.
அவ்வளவுதான். அப்போ அனுமதி கொடுக்காது இருக்க வேண்டியது தானே.
ம்.
ஆனால் அந்த தடையில்லா சான்று கொடுப்பதில் கூட மிகப்பெரிய ஊழல் நடக்கிறது என்று சொல்கிறார்கள்.
ம்.
அதற்காக செய்கிறீர்களா? அப்போ வசதி படைத்தவர்கள் cbse பள்ளியிலே படிக்க வேண்டும். அவர்கள் எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் கற்கலாம். ஆனால் ஏழை மாணவர்கள் கற்கக்கூடாது. அப்படி மத்திய அரசு ஏதாவது அது போன்று எல்லா மாணவர்களும் மேம்பட வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் எத்தனை உயிர்களை வேண்டுமானாலும் பலி கொடுப்போம் என்று வாய்ஸ் விடாது விடுவீர்கள்.
சரிங்க சார்.
அவ்வளவுதானே.
சார், இப்போ மறுபடியும் சொல்லியிருக்கிறார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் சொல்லியிருக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, நாங்கள் என்ன உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்குறோம், எங்களுடைய வரியிலிருந்து கிடைக்கக்கூடிய பணத்தை தானே கேட்குறோம், அதை திருப்பி தர்றதுக்கு உங்களுக்கு ஏன் இவ்வளோ வலிக்குது அப்படின்னு ரொம்ப ஹார்ஸான வார்த்தைகளால கேட்டிருக்காங்களா சார். அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது கொஞ்சம் கூட நாகரீகம் தெரியாதவர்கள், கொஞ்சம் கூட மத்திய அரசினுடைய திட்டங்கள் என்னென்று தெரியாதவர்கள், இந்தியா தன்னுடைய நிர்வாக வசதிக்காக மாநிலங்களை பிரித்து கொண்டிருக்கிறது என்கிற அரசியலமைப்பு சட்டம் தெரியாதவர்கள் இது போன்றுதான் பேசுவார்கள்.
ம்.
அதனால முதல்ல இந்தியாவின் ஒரு அங்கம்தான் தமிழ்நாடு என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
மீண்டும் சொல்கிறேன், இந்தியா தன்னுடைய நிர்வாக வசதிக்காக மாநிலங்களை பிரித்திருக்கிறது என்பதை உதயநிதி போன்றவர்கள் உணர வேண்டும்.
ம்.
இது அரசியல் அறிவு மட்டுமல்ல, இது சாதாரண பொது அறிவு, சட்ட அறிவு.
சரிங்க சார். நேற்று velmurugan பேசும்போது தயிர் சாதம் சாப்பிடக்கூடிய உங்களுக்கே இவ்வளோ கோவம் வருதுன்னா நல்லி எலும்பு சாப்பிட்ற எங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. ஸோ அதை
அதாவது velmurugan உண்மையில் சொல்ல வேண்டுமானால் ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சராக இருந்திருந்தால் நேற்று velmurugan பேசியதற்கு, பிரதமரை அவதூறு செய்ததற்கு, நிதி அமைச்சரை ஜாதி ரீதியாக கிண்டல் செய்ததற்கு, உணவு பழக்கத்தை கிண்டல் செய்ததற்கு, ஒரு திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இவ்வாறு பேசியதற்கு நேற்று இரவே velmuruganஐ கைது செய்திருக்க வேண்டும்.
ம்.
நான் இது குறித்து velmuruganஐ கைது செய்ய வேண்டும், அவர் தீவிரவாத சிந்தனையை புகுத்துகிறார், பிரிவினைவாதத்தை வளர்க்க முனைகிறார், அவரை NIA உடனே கைது செய்து அவரை குறைந்தது ஒரு மாதத்துக்கு திகார் சிறையில் அடைத்ததால் அவருக்கு அறிவு வரும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்.